என் செல்ல குழந்தையே, உன்னுடைய ராசியினை தொட்டு உள்ளே வந்திருக்கின்றாய். நீண்ட நாட்களுக்கு பிறகு உனக்கான ஒரு நல்ல செய்தியினை இந்த வராகி உன் முன்னால் எடுத்து வைக்கப் போகின்றேன். சில நாட்களாக என் பிள்ளைக்கு உன்னுடைய ஜாதகத்தை நான் கணித்து கொண்டு வந்து எதையும் சொல்லிவிடவில்லை. ஏனென்றால் எதுவும் மாற்றங்கள் இல்லாமல் அப்படியே நடந்து கொண்டிருந்ததனால் அம்மா எதையுமே உன்னிடத்தில் தெரிவிக்கவில்லை. இப்பொழுது சில நாட்களாக உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. உன்னுடைய ராசிக்கு சில விஷயங்கள் மாறுதல்களை கொடுத்திருக்கின்றது. அது என்னவென்று என் பிள்ளைக்கு நான் சொல்லிவிட வேண்டும். நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உன்னுடைய ராசிக்கு இப்பொழுது என்ன நிலையில் இருக்கின்றது, நீ எந்த விஷயத்தையும் எப்படி செய்யலாமா செய்யக்கூடாதா, நீ செய்கின்ற செயல்கள் உனக்கு வெற்றியை கொடுக்குமா அல்லது தோல்வியை கொடுக்குமா என்பதை எல்லாம் பற்றிய ஒரு செய்தியோடு தான் அம்மா இப்பொழுது உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நான் சொன்னவுடன் உன் ராசியை யோசிக்காமல் தொட்டாயல்லவா? உன்னுடைய ராசிக்கு இந்த வராகி கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்னவாக இருக்கும் என்று நீ நிச்சயமாக யோசித்திருக்க மாட்டாய். எதனால் தெரியுமா? என் பிள்ளைக்கு தன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே நன்றாக தெரிகின்றது. நம் அம்மா என்ன சொல்ல போகிறாள் என்பதை விட நிச்சயமாக நம் தாயானவளுக்கு நம்மை பற்றி எல்லாம் தெரியும் என்கின்ற நம்பிக்கையோடு தான் நீ அதனை தொட்டாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, உன்னை விட உன் வாழ்க்கையை பற்றி நன்கு உணர்ந்தவள் இந்த வராகி என்பதனை நீ புரிந்து கொண்ட பிறகுதானே இந்த ராசியை தொட்டு உள்ளே வந்திருக்கின்றாய். உன்னுடைய இந்த எண்ணங்களுக்கு நிச்சயமாக இன்று ஒரு மிகப்பெரிய தெளிவை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு கொடுக்கின்ற வேதனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நேரம் சரியில்லை என்று நினைக்க வைத்து விடுகின்றார்கள். ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு எங்கேயும் பார்க்க கூடாதா, மேலும் மேலும் கஷ்டங்களை தானே அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லிவிடுகின்றார்கள். நீயும் அதனை மனதில் வைத்துக்கொண்டு எப்பொழுது ஜாதகம் பார்க்க போக வேண்டும் என்று நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கின்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
எவ்வளவோ பிரச்சனைகள் வந்த பொழுதிலும், எவ்வளவோ சோதனைகள் வந்த பொழுதிலும் என் பிள்ளை இந்த பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் உன்னை காத்து வந்த நீ இன்று யாரோ ஒருவர் சொல்கிறார்கள் என்பதற்காக உன் ஜாதகத்தை கையில் எடுத்து விட்டாய். எடுத்ததை தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் ஒரு விஷயத்தை தொடங்குவதற்கு முன்பாகத்தான் அதை நீ பார்க்க வேண்டும். ஏனென்றால் அந்த நேரத்தில் ஏதேனும் மாற்றங்களையும் மாறுதல்களையும் உனக்கு அவர்கள் சொல்லும் பட்சத்தில் அதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். அதே நேரத்தில் என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்திற்குமான முடிவுகள் சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் உன் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அவர்கள் எதையாவது உன் மனது நோகும்படி சொல்லிவிட்டார்கள் என்றால் இத்தனை நாளும் நீ எடுத்த முயற்சிகள் அத்தனையுமே வீணாகி விட்டதாக உனக்கு தோன்றிவிடும். நாம் செய்த எந்த ஒரு விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கவில்லையே என்கின்ற உணர்வை உனக்குள் கொடுத்துவிடும். இந்த வாழ்க்கை நம்மை இத்தனை பாடுபடுத்தி விட்டதே, இப்படி நம் ஜாதகம் இருக்கின்றதே என்று சொல்லி என் பிள்ளை மனம் வேதனைப்படுவாய். அதனால்தான் அம்மா உனக்கு முன்கூட்டியே இதனை சொல்லிவிடுகின்றேன். நீ மனதில் நினைத்தாய், நான் உன் ஜாதகத்தை கணித்து கொண்டு வந்து விட்டேன். நீ இந்த ஜாதகத்தை பார்க்க நினைத்தாயல்லவா? இப்பொழுது அதில் இருப்பதை வாசிக்கின்றேன், கவனித்துக்கொள். உன்னுடைய ராசிக்கும் உன்னுடைய நேரத்திற்கும் உனக்கான இந்த வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் ஒரு சில மனக்கசப்பை உனக்கு கொடுத்து விட்டது. ஆனால் இந்த மனக்கசப்பிற்கு பின்னால் உனக்கு இனிமேல் கஷ்டங்களே இல்லை. ஒட்டுமொத்தமான பிரச்சனைகளையும் ஒரே நேரத்தில் சந்தித்து கொண்டிருக்கின்றாய். இந்த பிரச்சனை முடிந்த பிறகு இனி உன் வாழ்க்கையில் என்றென்றும் சந்தோஷம்தான். உன் வாழ்க்கையில் இனி எப்பொழுதுமே உனக்கு நல்லதுதான் நடக்கும். எந்த ஒரு துன்பத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை இனிமேல் நீ இழக்க மாட்டாய். எந்த ஒரு கஷ்டத்திலும் இனி என் பிள்ளை இதையெல்லாம் இழந்து தவிக்க மாட்டாய். உனக்கு நடக்கின்ற விஷயம் என்னவென்று என் குழந்தை நீ யோசிக்க துடித்து கொண்டிருக்கின்றாயல்லவா? உனக்கு என்னென்ன கஷ்டங்கள் எல்லாம் வந்தது என்று என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயல்லவா? உண்மையில் என்ன தெரியுமா? உன்னுடைய ஜாதகத்தில் இதுதான் இருக்கின்றது. உனக்கு பிரச்சனைகள் உச்சத்தை தொடும். ஆனால் அதையெல்லாம் உன்னுடைய ராசி தகர்த்தெறிந்து விட்டு வெளியே வரும். அதைவிட அதிகமான சந்தோஷத்தை உன் வாழ்க்கை காணும். உனக்கு மட்டுமல்ல, உன்னை நம்பி இருப்பவர்களும் உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன்னால் நல்ல பலன்களை அடைவார்கள். நீ இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற ஒரு செயல் உனக்கு மிக பெரிய நன்மையை கொடுக்கும். நீ எதிர்பார்த்தது போல அது வெற்றியை கொடுக்கும்.
உனக்கும் உன்னோடு இருப்பவர்களுக்கும் நிச்சயமாக பல நன்மைகள் நடந்தே தீரும். நீ மற்றவர்களுக்கு சாதாரணமாகவே உதவிகளை செய்யக்கூடிய இலகிய மனது கொண்ட பிள்ளை. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு ஒரு நல்லது நடந்தால் அதை மற்றவர்களுக்கு நீ கொடுக்காமல் விட்டு விடுவாயா? நீயும் வாழ வேண்டும், நம்மோடு இருப்பவர்களும் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை அல்லவா? அதனால் நிச்சயமாக நீ இந்த வாழ்க்கையில் நினைத்ததை எல்லாம் சாதித்து விடுவாய். வராகி சொல்வது உனக்கு புரியும் என்று நான் நம்புகின்றேன். என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் இழந்துவிட்ட விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் பெற்றுவிட துடிக்கின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சந்தர்ப்பத்தை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. இனி வரப்போகின்ற மாற்றங்கள், இனி எதிர்வரப்போகின்ற சூழ்நிலைகள் என்று எல்லாமுமே உன்னை நிச்சயமாக வாழ வைத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எந்த நேரத்திலும் நான் உன்னோடு இருந்து உன்னை காப்பாற்றுவேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வருவேன். நான் செய்வது மட்டுமல்ல, உன் ஜாதகத்திலும் அதுதானே இருக்கின்றது. நீ தெய்வத்தினுடைய அருளை பெற்றிருக்கின்றாய். தெய்வம் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையை பெற்றிருக்கின்றாய். நீ கொண்ட அன்பின் காரணமாக தெய்வம் உனக்கு பல நல்ல விஷயங்களை செய்ய போகின்றது என்பது உன் ஜாதகத்தில் இருக்கின்றது. உன் ராசிக்கு தெய்வத்தினுடைய அருள் எப்பொழுதும் உன்னோடு இருந்து உனக்கு நன்மைகளை பெற்று கொடுக்கும் என்றுதானே இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அருகில் இருக்கின்ற தெய்வங்கள் எதுவும் உனக்கு தீமைகளை செய்து விடுவார்களோ என்று நீ நினைத்து விடாதே. உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டும் புரிந்து கொண்டு, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை மட்டும் தெரிந்து கொண்டு, எதிர்வரக்கூடிய நன்மைகளை ஒட்டுமொத்தமாக பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருந்துவிடு. எல்லா நேரத்திலும் உனக்கு சந்தர்ப்பங்கள் உன் வசமாக மாறுவதற்கான நிலைகள் உருவாகி கொண்டிருக்கின்றது. நீ ஆசைப்பட்ட அத்தனையையும் இந்த வாழ்க்கையில் அடைந்து விடப் போகின்றாய். எதிர்நோக்கி வந்த சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகப் போகின்றது. எதையெல்லாம் உன் வாழ்க்கை என்று நினைத்தாயோ அதுவெல்லாம் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையாகத்தான் மாறப்போகின்றது. எல்லா துன்பங்களும் கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன் ராசி உனக்கான நேரம் இப்படித்தான் இருக்கின்றது. யார் என்ன சொன்னாலும் அதற்காக உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. யாரிடத்திலும் அதை பற்றிய கருத்தை எப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்காதே. என் பிள்ளையை, எப்பொழுதுமே அதிகமாக ஜாதகத்தையும் கைரேகையையும் மற்றவர்களிடத்தில் காண்பிக்க கூடாது. ஏன் தெரியுமா? உன் ஜாதகத்தில் இருக்கின்ற நல்ல சக்தியையும் சரி, உன் கைரேகையில் உனக்கிருக்கின்ற நல்ல விஷயங்களையும் சரி, அவர்கள் தன் வசமாக கட்டி கொண்டு சென்று விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எந்த நேரத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் இதையெல்லாம் அடிக்கடி பார்க்காமல் அம்மா ஒரு முறை சொல்லிவிட்டால் அது சொல்லிவிட்டதுதான். உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. எதுவாக இருந்தாலும் தொடங்குவதற்கு முன்பாக ஜாதகத்தை கையில் எடு. தொடங்கிவிட்ட பிறகு ஒரு நாளும் யாரிடத்திலும் எந்த ஒரு கருத்தையும் கேட்காதே. வெற்றி உனது என்று நம்பிக்கொண்டால் போதும். என்னாலும் உன்னோடு தெய்வம் துணை நிற்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.